நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு மிச்செல்லா செண்பகா, மேக்னோலியா செம்பகான்னு சொல்லுவாங்க, செண்பக மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது செண்பக மரம். செண்பக மரம்ன்றது மிக உயரமாக வளரக்கூடியது. இதில் அதிக அளவில் வெள்ளை நிற பூக்கள், மஞ்சள் நிற பூக்கள், ஆரஞ்சு நிற பூக்களை பார்க்கலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது செண்பக மரத்தோட பூ, செண்பகப்பூ. அதோட இலைகள் பார்த்தீங்கன்னா மா இலைகளை பா போல இருக்கும் பார்க்குறதுக்கு. பூக்கள் மணம் உடையது. செண்பகப்பூ பூத்திருக்கும் நேரத்தில் செண்பக மரத்து பக்கத்தில் போய் நின்றாலே நல்ல நறுமணத்தை கொடுக்கக்கூடியது இந்த செண்பக மரம். இந்த செண்பக மரத்தில் பூ, இதோட இலைகள் எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நண்பர்களே, செண்பக மரத்தோட இலைகள், அந்த இலைகளை எடுத்து அரைச்சி சாறு எடுத்து ஒரு ரெண்டு கரண்டி வரைக்கும் சாறு எடுத்து அதோட ஒரு சிறு துண்டு லவங்கப்பட்டை அதோட நீர் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி அதோட தேன் கலந்து குடிச்சிட்டு வரனால வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு முறையற்ற மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது. அல்சருக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. நண்பர்களே, நிறைய பேருக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். மன உளைச்சல் காரணமாக அவதிப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களில் தூக்கமின்மை, அது வந்து ஒரு பெரிய வியாதியாக இருக்கும். அப்படி தூக்கம் இல்லாத நேரத்துலேயோ மன உளைச்சல் ஏற்படுற நேரத்துலேயோ செண்பகப்பூவை ஒரு ரெண்டு பூ எடுத்து அதோட இல இதழ்களை மட்டும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி கசகசா சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அதோட இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால தூக்கம் நல்லா வரும். அதே மாதிரி மன உளைச்சலுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். இதே தீநீரில் சர்க்கரை சேர்க்காம அதை குடிச்சிட்டு வரனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை இது குறைக்கக்கூடியது. வயிற்று புண்களை இது ஆற்றக்கூடியது. இரவு நேரங்களில் ரெண்டு செண்பக பூ எடுத்து அதோட அரைக்கரண்டி கசகசா சேர்த்து பனங்கற்கண்டு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியது. உயர் இரத்த அழுத்தத்தை இது குறைக்கக்கூடியது. நண்பர்களே, செண்பக பூவை அரைத்து பசையாக்கி அதோடு நல்லெண்ணெய் சேர்த்து சிறு தீயில் காய்ச்சி வடிகட்டி வைத்துக்கொண்டு அந்த எண்ணெயை வலி வீக்கம் உள்ள இடங்களுக்கு மேல்பற்றாக போட்டுட்டு வரனால வலி வீக்கம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, மூட்டு வீக்கம் உள்ள இடங்களில் இந்த எண்ணெயை போட்டுட்டு வரனால மூட்டு வலி, மூட்டு வீக்கம் வெகு சீக்கிரம் சரியாகும். நண்பர்களே, மிச்செல்லா செண்பகா, மேக்னோலியா செண்பகான்னு சொல்லக்கூடிய இந்த செண்பக மரத்தோட வடமொழி பேர் செம்பாஞ்சி சொல்லுவாங்க. இந்த செண்பக மரத்தோட துளிர் இலைகளை ஒரு ஐந்து இலைகள் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி தேன் சேர்த்து குடிச்சிட்டு வரனால உடல் உஷ்ணத்தை இது குறைக்கக்கூடியது. உஷ்ணத்தினால் ஏற்படுற அனைத்து நோய்களையும் இது சரி செய்யக்கூடியது. மூட்டு வலியை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு முறையற்ற மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய முறையற்ற மாதவிலக்கு இருக்கிற நேரங்களில் இந்த செண்பக மரத்தோட துளிர் இலைகளை ஒரு நான்கு ஐந்து இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி வெந்தயம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால இர்ரெகுலர் பீரியட்ஸ், முறையற்ற மாதவிலக்கு சரியாகும். நண்பர்களே, தலைவலி இருக்கும்போது செண்பக இலையை ஒன்று எடுத்து அது மேலே நெய் தடவி சிறிது ஓமத்தூள் தடவி நெற்றியில் ஒரு பற்றா சிறிது நேரம் போட்டு வைக்கிறனால தலைவலி சரியாகும். செண்பக மரத்தோட துளிர் இலைகளை ஒரு நான்கைந்து இலைகளை எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. செண்பக பூக்களோட மணமே ஒரு மருந்தாகும். இது வந்து ஒரு அரோமா தெரப்பின்னு சொல்லுவாங்க. இந்த செண்பக பூக்களை தலையில் சூடுறனாலையோ தலையணைக்கு கீழே வச்சு படுக்கிறனாலையோ தூக்கம் நல்லா வரும். மென்டல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய மன அழுத்தத்தை இது போக்கக்கூடியது.